Good evening friends. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ குறில் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெரியும். ஒரு மாத்திரை அளவுல இருந்து குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்து தான் வந்துட்டு உயிர் எழுத்து. உயிர்மெய் எழுத்தும் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கிறது கா, அப்போ ஆவும் சேர்ந்துருக்கா, இக்கு வந்து மெய் எழுத்து, அப்போ ரெண்டுமே சேர்ந்து எழுக்கிறதுனால உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்துலையும் குயிர் குறில் எழுத்துக்கள் இருக்குது. ஆ இ உ ஏ ஓ அப்படிங்கிறது ஒரு மாத்திரை அளவு. ஏன்னா நம்ம குறுகி சொல்கிறோம், அதனால அது வந்து உயிர் எழுத்துக்கள். இப்போ நெடில் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு மாத்திரை அளவில் நீண்டு ஒலிக்கக்கூடிய உயிர் எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களும் வந்துட்டு நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு என்னென்னா க ஆ இ அப்படின்னு நம்ம உச்சரிக்கும் போது நீண்டு ஒலிக்கிறோம்ல, அதுதான் வந்துட்டு நெடில் எழுத்துக்கள். இரண்டு மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிற உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் தான் நெடில் எழுத்துக்கள். எடுத்துக்காட்டு ஆ இ உ ஏ ஐ அப்படிங்கிறது தான் வந்துட்டு நெடில் எழுத்துக்கள். இப்போ குறிலுக்கும் நெடிலுக்கும் உள்ள வேறுபாடு என்னது அப்படின்னா அதோட உச்சரிப்பு தான். இப்போ து அப்படிங்கிறது நம்ம எப்படி உச்சரிக்கோம், து அப்படின்னு குறுகி உச்சரி உச்சரிக்கும், அப்போ அது வந்து குறில் எழுத்து. தூ அப்படின்னா அது வந்து என்ன, நெடில் எழுத்து. அந்த மாதிரி உச்சரிப்போட வேறுபாடு அப்படின்னா வந்துட்டு அதுதான் வந்துட்டு வேறு வேறுபாடு குறில் எழுத்துக்கும் நெடில் எழுத்துக்கும். இப்போ பொருள் வேறுபாடு அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்குமே குறில் எழுத்துக்கும் நெடில் எழுத்துக்கும் தனித்தனி அர்த்தம் இருக்குது. து அப்படின்னா என்னது, உன். தூ அப்படின்னா என்னது, தூய்மை அப்படின்னு அர்த்தம். நோ அப்படின்னா நோயின்னு அர்த்தம். நோ அப்படின்னா வறுமை. செய்னா என்னது, வயல். சேய் அப்படின்னா என்னது, குழந்தை. தொடு அப்படின்னா என்னது, தொடுறது. தோடுன்னா கம்மல், அந்த மாதிரி. கொடி அப்படின்னா தாவரம். கோடி அப்படின்னா பணம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இதை எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் படிக்கலாம்னா, தூ அப்படின்னா என்னது, சாப்பிட்றதுல சாப்பிட்றத சின்ன பையன் தூணு துப்பிட்டான். அப்போ தூ அப்படின்னா என்னது, உன் அப்படின்னு சா உன். தூ அப்படின்னா தூணு துப்பக்கூடாது, தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது தூ அப்படின்னா என்னது, தூய்மை. நோ அப்படின்னா என்னது, நோய். நோனா வறுமை, வறுமைக்கு நோ. சேய்னா என்னது, வயலில் வேலை செய்யணும். சேய் அப்படின்னா என்னது, தாயும் சேயும் நலமா, சேய்னா அந்த மாதிரி குழந்தை. தொடு அப்படின்னா என்னது, தொடுனா தொடுறது எல்லாத்துக்கும் தெரியும். தோடு அப்படின்னா கம்மல், அணிகலன் அந்த மாதிரி. கொடி அப்படின்னா தாவரம். கோடி அப்படின்னா என்னது, பணம். இதுதான் வந்துட்டு பொருள் வேறுபாடு. இப்போ குறில் நெடில் பிழைகள் அப்படின்னா என்னதுன்னா எப் என்னது அப்படின்னா சொரு அப்படின்னு இருக்குது. சொரு அப்படின்னு நம்ம வாசிப்போமா, அது தப்பானதுனா. அப்போ அதுக்கு எப்படி கரெக்டாக இது பண்ணணும், உச்சரிக்கணும்னா சோறு, அதுதானே கரெக்டு. அதே மாதிரி தான் சாப்பாடு அப்படின்னா அது கிடையாது, அப்படி வராது, சாப்பாடு. அந்த மாதிரி குறில் நெடிலுக்கும் உள்ள பிழைகளை வந்து இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.
அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. மண் அப்படின்னா என்னது? மன்னன். மான் அப்படின்னா விலங்கு. நடு அப்படின்னா என்னது? ஊன்றது, நடுறது. நாடு அப்படின்னா என்னது? விரும்பு அப்படின்னு அர்த்தம். நாடு, நாடி வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான். பலம் அப்படின்னா என்னது? வலிமை. பாலம்னா என்னது? ஆற்று பாலம். கண் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், கண் உறுப்பு. கான்னா என்னதுன்னா காட்சியை பார். பணம் ரெண்டு சுழி நா அப்படின்னா பருமை. பானம் பானம் அப்படின்னா என்னதுன்னா பானகம், அந்த மாதிரி அர்த்தம். கொடைனா என்னது? ஈகை. கோடைனா வெயில் காலம். அப்புறம் வந்துட்டு கனகம்னா பொன். கானகம் அப்படின்னா என்னது? காடு. கொல் அப்படின்னா பெரு. கோல் அப்படின்னா விண்மீன். அப்புறம் தரம் அப்படின்னா என்னது? தகுதி. தாரம்னா மனைவி. வலைனா மீன் வலை. வாழைனா இளம்பெண். கிரினா மலை. கீரினா விலங்கு. வலினா துன்பம். வாலி அப்படின்னா இந்திரன் மகன். வரம்னா அருள். வாரம்னா கிழமை. பணம்னா காசு. பானம்னா என்னதுன்னா அம்பு. இதுதான் வந்துட்டு சம் ஆஃப் the குறில் நெ நெடில் வேறுபாடோட சில எக்ஸாம்பிள்ஸ். நான் இன்னும் இம்பார்ட்டண்ட் அதெல்லாம் வந்துட்டு டாப்பிக்லாம் நெக்ஸ்ட் கிளாஸில் எடுக்கிறேன். Bye guys.